இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் தொடர்ந்து parliament ல நடக்கிற தகவல்களை வந்து உங்களுக்கு தமிழ்ல எடுத்து சொல்லலாம்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க யார் விரும்புறாங்களோ அவங்களுக்கு, உங்கள் நண்பர்கள்ல யாருக்கு விருப்பமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. parliament ல ஒரு எம்பி, அவர் பேர் வந்து இம்ரான், அவர் பட்ஜெட் குறித்த தன்னுடைய கருத்தை அவர் தெரிவிக்கிறார். அது இப்ப பார்ப்போம். இம்ரான் அப்படின்னு ஒரு எம்பி அவர் பேசுறாரு. அவர் பேசும்போது சொல்றாரு, ஒரு கோட் ஒன்று கொடுக்கிறாரு. கோட், சுதாமா பாண்டே கூறினார், ஒருவர் உணவு சமைக்கிறார், இரண்டாம் அவர் உணவை உண்கிறார், மூன்றாம் அவர் உணவை வைத்து விளையாடுகிறார். இந்த மூன்றாம் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்னு அவர் சொன்னார். பட்ஜெட் அறிவிக்கப்படும் போது மீடியாக்கள் அரசுக்கு புகழாரம் சூட்டுது. ஆனால் மக்களுக்கு மீண்டும் ஏமாற்றமாக அமைகிறது பட்ஜெட். கடந்த 2 ஆண்டுகளாக பட்ஜெட்டிற்கு அமிர்த் கால் என பெயர் இட்டிருந்தனர். ஆனால் இந்த ஆண்டு கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தை தரும் பட்ஜெட் என பெயரிட்டுள்ளனர். கேட்கும் போது எவ்வளவு அலங்காரமாக இருக்கிறது இந்த சொற்கள். நிதி மந்திரியிடம் பிரதம மந்திரியிடமும் கேட்க விரும்புகிறேன். அந்த எம்பி சொல்றார் இம்ரான், இது யாருக்கு சந்தோஷத்தை தரும்? இந்த பட்ஜெட்டில் வறுமை ஒழிக்க ஒரு ரூபாய் கூட ஒதுக்கப்படவில்லை. இந்த நாட்டிற்காக உழைக்கும் உழைப்பாளிகள் அடுப்பு தொடர்ந்து எரிய பட்ஜெட்டில் ஒரு ரூபாய் கூட உயர்த்தவில்லை. இதனால் சந்தோஷம் அடைந்தது யார்? நாட்டின் ஏழை தொழிலாளிகளா அல்லது உங்கள் பணக்கார நண்பர்களா? ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 103 ரூபாய் கொடுத்து வாங்கும் எந்த ஏழை சந்தோஷம் அடைகிறான்? சிறந்த பட்ஜெட் தருவதாக இங்கே நிதி மந்திரி கூறுகிறார். ஆனால் டில்லியில் ஒரு லிட்டர் பாலுக்கு 73 ரூபாய் கொடுத்து வாங்குகிறார்கள். எந்த சாதாரண மக்கள் சந்தோஷம் அடைகிறார்கள்? உங்கள் நண்பர்களா அல்லது அந்த மக்களா? கடைத்தெருவில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறது. ஆனால் நிதியமைச்சரின் பட்ஜெட்டில் விலைவாசி உயர்வின் எந்த ஒரு அளவுகோலும் கூறப்படவில்லை. நோட்டு புத்தகத்திலும் பென்சிலிலும் வரியை போட்டுவிட்டு தார்மீக அரசு நடத்துகிறோம் என்று கூறும் நீங்கள் பகவான் கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்த வெண்ணெய்க்கும் நெய்க்கும் வரி போட்டிருக்கிறீர்கள். வாழும் வரைதான் மக்கள் மீது வரியை சுமத்துகிறீர்கள் என்று பார்த்தால் அவர்களின் மரணத்திற்கு பிறகும் விடவில்லை, அங்கும் கொள்ளையடிக்கிறார். இறுதிச் சடங்கிற்கு பயன்படுத்தப்படும் அகர்பத்தி, சாம்பிராணி, கற்பூரம், சந்தனம், பஞ்சரத்ன கபூர், கஃன் வரை வரி விதிக்கும் அரசு எந்த முகத்தை கொண்டு இது சந்தோஷத்தை தரும் பட்ஜெட் என்று கூறுகிறீர்கள்? 2025 பீகாரில் மிகப்பெரிய பொதுக்கூட்டம். பிரதமர் உரையாற்றுகிறார். பீகார் மக்களுக்கான முன்னேற்றத்திற்காக 1.25 லட்சம் கோடி நிதி ஒதுக்குவதாக கூறினார். பொய் சொல்லி அந்த மக்களை முட்டாளாக்கினார். இந்த இடத்துல அவர் parliament ல பொய்ன்னு சொன்னதை சபாநாயகர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். பொய்ங்கிற வார்த்தையை நீங்க நீக்கணும் அப்படின்னு. அவர் பொய்க்கு வேற ஒரு அழகான வார்த்தையை சொல்லி அவர் கடந்து போறார். 10 ஆண்டுகளாயும் பூர்ணிய ஏர்போர்ட் வேலை முடியவில்லை பீகார்ல. அலிகர் முஸ்லிம் வித்யாலயாவின் கிஷன் தன் சென்டர் பட்ஜெட்டில் தொடர்ந்து விடுபட்டு வருகிறது. எதன் மீது உங்களுக்கு வெறுப்பு? இது எங்களுடைய தேசம். இந்த மண்ணில் எங்கள் வியர்வையும் ரத்தமும் கலந்திருக்கிறது. அதை அவை தலைவரே, அல்க் சங்கல் மந்திராலயா நேஷனல் பட்ஜெட் குறைத்து குறைத்து மௌலானா ஆசாத் நேஷனல் ஃபெல்லோஷிப் உதவித்தொகையை நிறுத்தி, ப்ரீ மெட்ரிக் உதவித்தொகையை நிறுத்தி, நெய் மஞ்சில் யோஜனா உதவித்தொகையை நிறுத்தி, தரோவர யோஜனா நிறுத்தி வைத்தனர். 2024-25 பட்ஜெட்டில் சிறுபான்மைக்கு 3183 கோடி ஒதுக்கினர். மக்களுக்கு வியப்பாக இருந்தது. பின்னாளில் அதையும் பாதியாக குறைத்தனர். அரசிடம் கேட்கிறேன், இதனால் யார் சந்தோஷம் அடைந்தனர்? மக்களா நீங்களா? பிரதமரிடம் கேட்கிறேன், 1/3/2018 ஜோர்டான் மன்னர் கிங் அப்துல்லாவை அழைத்து வந்து தில்லி மாநாட்டில் பிரதமர் கூறினார், ஒவ்வொரு முஸ்லிமின் கையிலும் குரானும் மறு கையில் கம்ப்யூட்டரும் கொடுக்க விரும்புகிறேன் என்று. கம்ப்யூட்டரை விடுங்க, படிப்பதற்கு கொடுத்து வந்த கல்வி உதவித்தொகையும் பிடுங்கிக் கொண்டீர்களே, யாரை மகிழ்ச்சிப்படுத்த? எனக்கு தோன்றுவது சிறுபான்மையினருக்கு ஒதுக்க உதவித்தொகையை குறைத்து குறைத்து ஒரு நாள் சிறுபான்மை துறையையே அழித்து விடுவீர்கள் என்று நினைக்கிறேன். இதே அவையில் ஒரு நாள் சுஷ்மா ஸ்வராஜ் கூறினார், எப்போதெல்லாம் ஒரு நாட்டின் பண மதிப்பு வீழ்கிறதோ அப்போதெல்லாம் அந்த நாட்டின் மதிப்பு வீழ்கிறது. உலகின் சிறிய நாடு கொலம்பியா தன் நாட்டு மக்களை கைகால் விலங்கிட்டு அமெரிக்கா அனுப்பிய போது அந்த விமானத்தை திருப்பி அனுப்பி தன்னாட்டு விமானம் மூலம் கௌரவமாக மீட்டது. ஆனால் இம்மண்ணின் மைந்தர்கள் கைகால் விலங்கிட்டு அழைத்து வரப்படும் போது நமது பிரதமர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வரலாற்றின் ஒரு பகுதி நம் நாட்டிற்கு முரண்பட்ட கருத்து கொண்ட நிக்சனை எதிர்த்து இரும்பு போல் நின்றிருந்தார் இந்திரா gandhi. இன்று வணக்கம் போட்டு ட்ரம்பை கட்டி தழுவிக்கொண்டு நிற்கிறார் நமது பிரதமர். சுஷ்மா ஸ்வராஜ் கூறினார், மிக குறைவாக பேசுபவர் மன்மோகன் சிங், ஆனால் மிக அதிகம் பேசும் நமது பிரதமர் டாலருக்கு எதிரான மதிப்பு 58 ரூபாயில் இருந்து 88 ரூபாய்க்கு கொண்டு வந்து விட்டார். 5 கிலோ அரிசிக்காக 80 கோடி மக்களை ரேஷனுக்கு அலைய விடும் இந்த நாட்டில் 12 லட்சம் வரை வரி விலக்கு கொடுத்ததாக தன் முதுகை தானே தட்டிக் கொள்கிறது. இது கண்களை பிடுங்கிக் கொண்டு கண்ணாடி அணிவிப்பது போல் இல்லையா? குஜராத் எம்பி ஒருவர் தன்னுடைய ஆதங்கத்தை மக்கள் மன்றத்துல எடுத்து வச்சாரு. அதை இப்ப சொல்றது வந்து யாருடைய தனிப்பட்ட கருத்து தான் இல்ல, ஒரு parliament ல ஒரு எம்பி அவர் பேசுனதை வந்து நம்ம சொல்றோம், சரிங்களா? ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு எம்பி. இப்போ அந்த குஜராத்தி எம்பியோடைய ஆதங்கம் அவரு வந்து parliament ல அவர் சொல்றாரு அவர் ஆதங்கத்தை எப்படின்னாக்கா, அவர் சொல்றது அப்படியே அவர் சொன்னதை மட்டுமே நான் சொல்றேன். நானு இதுல என்னோட இடைச்செருகல் எதுவுமே கிடையாது. காந்திஜி ஏழை இல்லை, அவரது தந்தை பெரிய மாளிகையில் வாழ்ந்தவர். அவர் ஒரு நவாபின் சபையில் மிக முக்கிய பொறுப்பில் இருந்தவர். வருமானத்துக்கு சொல்ல வேணாம், நல்ல தாராளமான வருமானம் நிறைந்த ஒரு குடும்பம். gandhi தனிப்பட்ட முறையில அவர் ஒரு பாரிஸ்டர், லாயர், வக்கீல். அவருக்கு வக்கீல் தொழில் செய்து சம்பாதிக்கிறதுக்கு தான் தாராளமான வருமானம் அவருக்கு இருந்தது. அவர் நினைச்சிருந்தாக்கா ஆடம்பரமான வாழ்க்கையை தன் வாழ்நாள் முழுக்க வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணாரு, ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையை எதிர்த்து போராடணும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தோட வந்து நம்ம நாட்டினுடைய விடுதலைக்காக அவர் போராடுறார். அதுக்காக அவர் செய்த முதல் தியாகம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவருடைய செல்வ வாழ்க்கையை விட்டுட்டு எளிமையான வாழ்க்கைக்கு வர்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு வக்கீல் படிச்சவர் எப்படி இருப்பாங்க அந்த காலத்துல. ஆனா இவர் என்ன பண்றாருனாக்கா, ஒரு அரை வேட்டி, அவர் சொல்றதை அப்படியே நான் சொல்றேன், அரை வேட்டி அணிந்து விடுதலை பெற உழைத்தார். அவர் தன்னை ஏழை என்று சொல்லிக் கொண்டதும் கிடையாது. ஆனால் இன்று ஒருவர் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் ஆடை அணிந்து பெரும் தொழிலதிபருக்கு சேவை செய்கிறார். அவர் சொன்னவர். அதுக்கு அவர் ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்றார். ராவணன் ரிஷியின் தோற்றத்தில் சென்று சீதையை கடத்தி சென்றான். அதே போல இன்று ஒருவர் பதவி ஆசையில் ஆட்சி செய்யணுன்ற ஒரு நிலையில் இருப்பது நமக்கு வேதனை அளிக்கும். இது என் மதத்தையும் என் மதத்தின் மீதான மகத்துவத்தையும் சீரழிப்பதாக இருக்கிறது. அவரு இந்து தானே, அப்படிப்பட்டவர் ஆட்சி நடத்த எந்த உரிமையும் இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொன்னு என்ன நடந்ததுனாக்கா, கடந்த parliament, அமெரிக்கன் parliament எலெக்ஷனுக்கு போய் பிரச்சாரம் செஞ்சாங்களாம். அமெரிக்காவில் தேர்தல், அங்கே சென்று சொல்கிறார், இதற்கு பிறகு ட்ரம்ப் சர்க்கார். அவர் சொன்ன பாஷையில அப்படியே சொல்லணும்னாக்கா, அப்கே பாத் ட்ரம்ப் சர்க்கார். நண்பர்களே, நூற்றுக்கணக்கான இந்தியர்களை அங்கிருந்து திருப்பி அனுப்புகிறான். எங்க அமெரிக்காவில இருந்து திருப்பி அனுப்புகிறான். அதில் அதிகம் இருப்பது எனது குஜராத்திகள். குஜராத்தி எம்பி சொல்றார், போய் அவர்களை கௌரவமாக அழைத்து வாருங்கள். இங்கே நடப்பது நமது ஆட்சி தானே. ஜம்மு காஷ்மீர் போனா நமது உள்துறை அமைச்சர் கூறுகிறார், எங்கள் ஆட்சியை அமைத்து தாருங்கள், ஈத் மற்றும் முஹரம் நாளில் இலவச கேஸ் சிலிண்டர் தருகிறோம். இவர் சொல்றாரு, அட குஜராத் இவ்வளவு காலம் ஆட்சி செய்கிறீர்களே, இங்க கொடுங்க. ராமநவமி மற்றும் ஜென்மாஷ்டமி போன்ற நாட்களில் எங்களுக்கு இலவச சிலிண்டர் கொடுத்தீங்களா? ஏன் இங்க தரல? ஏன் எங்களுக்கு சிலிண்டர் தேவைப்படாதா? ஓட்டுக்காக என்ன வேணும்னாலும் சொல்வீர்களா? முன்ன சொன்னீர்கள் ஜம்மு காஷ்மீரில் தந்தையும் மகளும் கொள்ளையடிக்கிறார்கள் என்று. பின்னர் அதே தந்தையுடன் கூட்டணி ஆட்சி நடத்தினீர்கள். அதற்கு பிறகு அதே மகளுடன் கூட்டணி ஆட்சி நடத்தினீர்கள். இப்படி அவங்க பேசுனதை அவங்க மாநிலத்தவரை பொதுமக்கள் முன்னால போட்டு உடைக்கிறார்.